الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد بن عبد الله ومن تبعه بإحسان إلى يوم الدين أما بعد كني تركوريا صحودر صحودر هلي صحابة برمكة لوريا والكي لرند سيلا پاکنگلائي نام بارت ورخروم வரலாறு குறிப்புகள் அவர்களுடைய சம்பவங்கள் நிச்சயமாக அதில் நாம் சிந்தித்து பார்த்தால் நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய புதுப்பிக்கக்கூடிய சம்பவங்களாக அது அமையும் அந்த சம்பவங்களை கொண்டு நாம் படிப்பினை பெற வேண்டும் பாடங்கள் கற்றுக்கொண்டு அவர்கள் எப்படி ஈமானோடு மார்க்கத்துக்காக வேண்டி குர்பானி கொடுப்பது என்கிற அம்சங்களோடு வாழ்ந்தார்களோ அதே பாதையில் நாமும் பயணிக்க முயற்சிக்க வேண்டும் அன்மார்வர்களை இன்று நாம் பார்க்க போகும் ஒரு சஹாபிய பெண்மணி பெயர் அறியாத ஒரு சஹாபிய பெண்மணி அவர்களுடைய பெயர் ஹதீசுகளில் சொல்லப்படவில்லை அவர்கள் தொடர்பாக ஓர் இரண்டு சம்பவங்கள் உண்டு அந்த சம்பவத்தில் நமக்கு சில படிப்பினைகள் உண்டு என்கிற அடிப்படையில் அந்த சஹாபிய பெண்மணியை குறித்து நாம் பார்க்கலாம் ஆயிஷா அல்லாஹ் ஹுவன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு கருத்த பெண்மணி அடிமையாக இருந்து ஒரு கோத்திரத்தால் அவர்கள் அடிமைத்தனத்தை விட்டு விடுவிக்கப்பட்டார்கள் விடுவிக்கப்பட்ட பிறகு அவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள் இஸ்லாத்தை தழுவிய பிறகு அல் மஸ்ஜிது நபவியில் அவர்களுக்கென ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டது பள்ளிவாசலில் தான் அவர்கள் தங்கியிருப்பார்கள் அவர்களுக்கு குடும்பம் கோத்திரம் என்று யாரும் கிடையாது பள்ளிவாசலில் தங்கியிருப்பார்கள் அந்த கருத்த பெண்மணி வன்ஹாவை சந்திக்கும் பொழுதெல்லாம் ஒரு கவிதை பாடுவார்கள் ஓர் இரண்டு வரிகள் ஐஷார் அன்ஹா அவர்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் அந்த பெண்மணி சொல்வார்கள் என்று கவிதை சொல்வார்கள் என்ன அர்த்தம் அந்த ஆபரணம் சம்பந்தப்பட்ட அந்த நாள் நம்முடைய இறைவனின் அற்புதங்களில் ஒன்றாகும் தெரிந்து கொள்ளுங்கள் அவன்தான் இறை மறுப்பாளர்களின் ஊரிலிருந்து நிச்சயமாக என்னை காப்பாற்றினான் என்று இந்த வார்த்தைகளை அவர்கள் சொல்வார்கள் கவிதையாக அதற்கு ஐஷாரதில்லா வான்ஹா அவர்கள் அந்த பெண்மணியிடம் கேட்டார்கள் என்ன விஷயம் சந்திக்கும் இந்த வரிகளை நீங்கள் பாடுகிறீர்களே என்ன அந்த ஆபரணம் தொடர்பான சம்பவம் என்னது என்று கேட்க அந்த பெண்மணி அந்த சம்பவத்தை அறிவித்தார்கள் என்னவென்றால் இவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த அந்த கோத்திரத்துக்கு மத்தியில் அவர்கள் இருந்தார்கள் இருந்த காலத்தில் ஒரு முறை அந்த கோத்திரத்தை சார்ந்த ஒரு சிறுமி ஒரு சின்ன பொண்ணு அந்த சிறுமியுடைய கழுத்தில் பச்சை நிற தோலால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஆபரணம் இருந்தது அந்த ஆபரணத்தில் முத்துக்கள் பொருத்தப்பட்டிருந்தன அந்த சிறுமி அந்த ஆபரணத்தை கீழே போட்டு விடுகிறாள் அல்லது தொலைத்து விடுகிறாள் கீழே விழுந்து கடந்த அந்த ஆபரணத்தை மாமிசம் என்று நினைத்து தோலால் தயாரிக்கப்பட்ட காரணத்தினால் மாமிசம் என்று நினைத்து ஒரு சிறிய பருந்து வந்து அதை எடுத்து பறந்து விட்டது அந்த ஆபரணம் அந்த சிறுமியுடைய கழுத்தில் இல்லாமல் இருக்க அந்த கோத்திரக்காரர்கள் இந்த பெண்மணி என்ன செய்தார்கள் சந்தேகம் கொண்டார்கள் இவள் தான் எடுத்திருப்பாள் சந்தேகப்பட்டு அந்த பெண்மணி சொல்கிறார்கள் என்னிடம் அந்த ஆபரணம் இருக்கிறதா என்று அவர்கள் தேடி பார்த்தார்கள் சோதனை செய்தார்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால் மர்மஸ்தானத்தை கூட அவர்கள் பார்க்காமல் விடவில்லை ஒழித்து வைத்திருக்கிறாளா என்று பிறகு அந்த பெண்மணி சொல்கிறார்கள் அவர்கள் இப்படி என்னை தேடிக்கொண்டிருக்க என்னிடம் நான் சிரமத்தில் இருக்க அந்த நேரத்தில் சரியாக அந்த பருந்து வந்தது வந்த அந்த ஆபரணத்தை கீழே போட்டுவிட்டது நான் உடனே அந்த மக்களை பார்த்து சொன்னேன் எந்த ஆபரணத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் என் மீது சந்தேகம் கொண்டீர்களோ இதோ பாருங்கள் அந்த ஆபரணம் நான் அதை எடுக்கவில்லை அந்த சிறுமியுடைய அந்த ஆபரணத்தை திருடுவதை விட்டு நான் பரிசுத்தமானவளாக இருக்கிறேன் இதோ நீங்கள் சந்தேகப்பட்ட அந்த விஷயம் பாருங்கள் என்று நான் சொன்னேன் பிறகு இந்த இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தால் அந்த பெண்மணியுடைய மனநிலை எவ்வளவு பாதிப்படைந்திருக்கும் யோசித்து பாருங்கள் ஆகவே அந்த இடத்தை விட்டவர்கள் என்ன செய்தார்கள் வந்து விட்டார்கள் வந்த பிறகுதான் நபிகள் நாயகம் சல்லா சமர்களை அவர்களை குறித்து கேள்விப்பட்டு இஸ்லாத்தை குறித்து கேள்விப்பட்டு அவர்கள் முஸ்லீமாக மாறினார்கள் ஆகவேதான் அந்த பெண்மணி சொல்வார்கள் இந்த ஆபரணம் தொடர்பான அந்த சம்பவம் அந்த மக்களை விட்டு வெளியேறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது வெளியே வந்த பிறகுதான் இஸ்லாத்தை பற்றி கேள்விப்பட்டு முஸ்லீமாக மாறுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக ஒரு காரணமாக அமைந்தது என்கிற அடிப்படையில் தான் அந்த ஆபரண் நடந்த அந்த ஆபரண் தொடர்பான அந்த சம்பவம் ரப்புடைய ஒரு ஏற்பாடு என்பதாகவும் அற்புதம் என்பதாகவும் அல்லாஹ் அல்லாஹுபானுவத்தால் அத்தகைய காஃபிர்களை விட்டல்லா என்னை காப்பாற்றி விட்டான் என்பதாகவும் அந்த கவிதை நினைச்சுவார்கள் அடிக்கடி அந்த பெண்மணி பாடுவார்கள் என்பதாக ஆயிஷா ரதில்லா வன்னா அவர்கள் சொல்கிறார்கள் அநேகமாக இந்த பெண்மணி தான் சை புகாரியில் இடம்பெற்ற இன்னொரு ஹதீஸ் இன்னொரு ஹதீஸில் சொல்லப்பட்ட பெண்மணியாக இருக்கலாம் அல்லா நன்கறிந்தவன் என்னவென்றால் மஸ்ஜிது நபவியில் ஒரு கருத்த பெண்மணி பள்ளிவாசலில் தங்கியிருப்பார்கள் என்பதாக அபுஹொரேர் ஆறுதியிலானவர்கள் அறிவிக்கிறார்கள் ஏற்கனவே என்ன சொன்னோம் அந்த பெண்மணி இஸ்லாத்தை தழுவிய பிறகு பள்ளிவாசலில் தங்கியிருப்பார்கள் என்பதாக ஐஷாரில்லா உனா அவர்கள் அறிவிக்கிறார்கள் அபு ஹொரேர் அறுதியிலானவர்கள் சொல்கிறார் மஸ்ஜிது நபவியில் ஒரு பெண்மணி தங்கியிருந்தார்கள் கருத்த பெண்மணி அவர்கள் விட்டார்கள் ஒஃபாத்தான பிறகு இரவு நேரத்தில் சஹாபா பெருமக்களே வசூல் செய்யக்கூடிய அந்த கடமைகளால் நிறைவேற்றிய பிறகு அவர்களை தொலை வைத்து அடக்கமும் செய்து விட்டார்கள் அடுத்த நாளோ அல்லது ஓர் இரண்டு நாட்கள் கழித்தோ நபிகள் நபிகள்நாயகம் சுல்லாஹூ அலிவஸ்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களிடம் விசாரித்தார்கள் என்ன அந்த கருத்த பெண்மணி என்னானார்கள் சில நாட்களாக காணவில்லை என்று கேட்க சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள் யார் ரசூர் அல்லா அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் அவர்களுடைய ஜனாசா தொழுகையை நாம் நடத்தி அடக்கம் செய்து விட்டோம் அதாவது சஹாபா பெருமக்கள் அந்த பெண்மணி வஃபாத் ஆன பிறகு அந்த பெண்மணிக்காக ரசூல்லாசம் அவர்களை சிரமப்படுத்தி அழைத்து ஜனாசா தொழுகை தொலை வைக்கும்படி சொல்லி இப்படியெல்லாம் செய்ய தேவையில்லை அந்த பெண்மணியுடைய விடயத்தை சஹாபா பெருமக்கள் ஒரு பெரிய விஷயமாக பார்க்கவில்லை நாமளே தொழுது அடக்கம் செய்து விடலாம் என்றுதான் சாபா பெருமக்கள் ரசூலுக்கு சொல்லாமலே ஜனாதா தொழுகை நடத்தி அடக்கம் செய்து விட்டார்கள் ஆனால் நபிகள் நாயகம் சலல்லாசம் அவருடைய நிலைப்பாட்டை தான் நாம் கவனித்து பார்க்க வேண்டும் நபிசுலாசம் அவர்கள் சஹாபாவை பார்த்து சொன்னார்கள் அஃபல அதன் துமுனி ஏன் அந்த பெண்மணியுடைய ஒஃபாத்துடைய தகவல் எனக்கு நீங்கள் சொல்லவில்லை சொல்லியிருந்தால் நானே தொலை வைத்திருப்பேனே என்று சொல்லி அந்த பெண்மணி எங்கு அடக்கம் செய்தீர்கள் என்று அவருடைய ஹபர் எங்கே இருக்கிறது என்று கேட்டு ரசூல் அவர்கள் அங்கு சென்று ஜனாசா தொழுகையை தொழுது வந்தார்கள் அந்த பெண்மணிக்காக துவா செய்து விட்டு வந்தார்கள் என்கிற தகவலை அபு ஹுரேரா ரத்து அல்லாஹான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆகவே பாருங்கள் அன்பானவர்களே ஏற்கனவே நாம் சொன்ன ஒரு செய்திதான் நபீசலுல்லா வசம் அவர்களை நம்பிக்கை கொண்ட மக்களில் பல பேர் பலவீனமானவர்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடையாது செல்வ செழிப்புள்ளவர்கள் கிடையாது ஆனால் நபிகள் நாயகம் சல்லாஹூ அலிவாஸ்லம் அவர்கள் ஒரு நாளும் நினைச்சவில்லை நம்பிக்கை கொண்ட மக்களில் இவர்கள் பணக்காரர்கள் இவர்கள் ஏழைகள் என்றெல்லாம் பாரபட்சம் பார்க்கவில்லை வித்தியாசம் பார்க்கவில்லை அவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தால் தஹ்வாவின் அடிப்படையில் அவர்களுக்கு இஸ்லாத்தில் கண்ணியம் உண்டு நபி சல்லாஹூ அலிவாஸ்லம் அவர்கள் நமக்கு இந்த ஹதீஸிலே அந்த பாடத்தை தருகிறார்கள் மக்களுக்கு மத்தியில் வசதி வாய்ப்புகள் செல்வத்தின் அடிப்படையில் வித்தியாசம் பார்க்கக்கூடாது அல்லா சுபானுவ தாலா தஹ்வாவின் அடிப்படையில் தான் கண்ணியத்தை தருகிறான் நாமும் செய்ய வேண்டும் தஹ்வாவின் அடிப்படையில் நம்முடைய பார்வையில் வெளிப்படையாக யார் ஐவேலி தொழுகிறார்களோ நோன்பு நோக்கிறார்களோ குரான் ஓதுகிறார்களோ சிக்கிறு அதுக்கார் செய்கிறார்களோ துவா செய்கிறார்களோ ஹராமான காரியத்தில் ஈடுபடுவதில்லையோ வட்டிக்கு வாங்குவதில்லையோ மது அருந்துவதில்லையோ வெளிப்படையில் யாருடைய வாழ்க்கை இப்படி சுத்தமாக இருக்குமோ அவர்களை நாமும் செய்ய வேண்டும் கண்ணியப்படுத்த வேண்டும் யார் இந்த விஷயங்களை கடைபிடிப்பதில்லையோ அந்த மக்களை காட்டிலும் அல்லா சுபானா தஹுவாவின் அடிப்படையில் தான் கண்ணியத்தை தருகிறான் நாமும் வெளிப்படையாக யார் தஹ்வாதாரியாக வாழ்வார்களோ அத்தகைய மக்களை அந்த தகுவா இல்லாத வாழ்க்கை யார் வாழ்கிறார்களோ அந்த மக்களை காட்டிலும் அதிகம் கண்ணியப்படுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் தஹ்வாவின் அடிப்படையில் தான் கண்ணியம் செல்வத்தின் அடிப்படையிலோ குடும்பம் கோத்திரத்தின் அடிப்படையிலோ கிடையாது என்கிற பாடத்தை நபிகள் நாயகம் சலல்லாஹு அலிசம் அவருடைய இந்த நிலைப்பாடு நமக்கு சொல்லி தருகிறது ஆகவேதான் அவர்களே ஒருமுறை உமர் பின் ஹத்தாப் ரத்லான் அவர்கள் அமீர் உல் மீனின் ஹலீஃபாவாக இருந்த சமயத்தில் அவர்கள் அஸ்ஃபான் என்கிற பகுதிக்கு அந்த ஆட்சி அதிகாரம் தொடர்பான வேலையாக செல்கிறார்கள் அஸ்ஃபான் என்கிற அந்த பகுதியில் உமர் பின் ஹத்தாப் அவர்கள் இருக்க மக்காவில் உமர் பின் ஹத்தாப் அவர்களுடைய ஆட்சியில் கவர்னராக இருந்த ஒருவர் நா ஃபிய ஒரு அறிஞர் கவர்னர் அவர்களும் அஸ்ஃபானில் உமர் பின் ஹத்தாபை சந்திக்கிறார் அப்போது உமர் பின் கத்தாப் அவர்கள் ஹலீஃபா மக்காவுடைய கவர்னர் ஆகிய நாஃபியா பின் ஹாரிஸ் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள் நீங்கள் பயணத்தில் இருக்கிறீர்களே மக்காவில் உங்களுக்கு பிரதிநிதியாக யாரை நீங்கள் விட்டு வந்தீர்கள் கவர்னர் நீங்கள் வந்திருக்கிறார் என்று சொன்னால் தனக்கு பிரதிநிதியை விட்டுதானே வர வேண்டும் ஆகவே உங்களுக்கு பிரதிநிதியாக யாரை விட்டு வந்தீர்கள் என்று சொல்ல நாஃபியா அவர்கள் சொன்னார்கள் இபுனு அப்சாவை நான் விட்டு வந்தேன் உமர் பின் ஹத்தாப் அவர்கள் கேட்டார்கள் இபுனு அப்சா அவர் யார் அதற்கு அவர்கள் சொன்னார்கள் இன்னார் இன்னாருடைய அடிமை என்று சொன்னதும் அடிமையை நீங்கள் மக்காவுக்கு கவர்னராக ஆளுநராக நியமித்து வந்தீர்களா என்று கேட்க ஆம் எதற்காக என்று கேட்க அவர்கள் சொன்னார்கள் ஏனெனில் இபுனு அப்சா என்கிற அந்த நபர் அடிமையாக இருந்தவர் ஒரு காலத்தில் அவர்கள் அல்லாஹுடைய வேதத்தை மனப்பாடம் செய்தவராகவும் சொத்துரிமை சம்பந்தப்பட்ட சட்டங்களை அறிந்தவராகவும் அந்த கல்வி உள்ளவராகவும் இருக்கிறார் என்று அதற்கு காரணத்தை சொன்னார்கள் அதற்கு உமர் பின் ஹத்தா பிரதீன் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய வேதத்தை மனப்பாடம் செய்தவரை நீங்கள் ஆளுநராக நியமித்து வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நான் நபிகன் நாயகம் சல்லாஹம் அவர்களை சொல்வதாக கேட்டிருக்கிறேன் இன் அல்லாஹ் கிதாபி ஆகிறீன் அல்லாஹ் இந்த வேதத்தை கொண்டு சிலருடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறான் யார் வேதத்தை படித்து அமல் செய்வார்களோ அதே நேரத்தில் யார் அந்த வேதத்தை படிப்பதில்லையோ அமல் செய்வதில்லையோ நம்பிக்கை கொள்வதில்லையோ அத்தகைய மக்களை இதே வேதத்தை அடிப்படையாக கொண்டு அல்லாஹ் தாழ்த்தி விடுகிறான் அல்லாஹ் சிலரை இந்த வேதத்தை கொண்டு உயர்த்துகிறான் இதே வேதத்தை அடிப்படையாக கொண்டு அல்லாஹ் சிலரை தாழ்த்தி விடுகிறான் என்று உமர் பின் ஹத்தாப் ரதிலானவர்கள் நபிகள் நாயகம் சுலாஸ்மர்கள் சொன்னதாக அறிவித்தார்கள் ஆக வென்பார்வர்களே இஸ்லாத்தில் நம்பிக்கை கொண்டு அமல் செய்வது இந்த வேதத்தை படிப்பது புரிந்து அதுக்கேற்ப நடப்பது என்கிற விஷயங்களை கொண்டுதான் நமக்கெல்லாம் கண்ணியத்தை தருகிறான் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி ஆகவேதான் நபி சொல்லாஹு அலசமர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எட்டு ஒன்பது வயது உள்ள ஒரு சிறுவர் உமர் உபனு அபி சலமா அநேகமாக அந்த சஹாபியுடைய அந்த சிறுவருடைய பெயர் உமர் அந்த சஹாபியை நபிகள் நாயகம் சல்லாஹம் அவர்கள் அவர்கள் வசித்து வந்த மஹல்லாவுக்கு நியமித்திருந்தார்கள் இன்று நம்மில் சிலர் என்ன செய்கிறோம் வயதில் சிறுவர் பருவ வயதை அடைந்தவராக கூட இருக்கலாம் பதிமூணு பதினாலு வயது இருக்கலாம் பார்க்க சிறுவராக இருப்பார் அவ்வளவுதான் அவர் தொலை வைத்தால் செய்வார்கள் கேள்வி எழுப்பார்கள் சிறுவர் தொலை வைக்கலாமா சிறுவர் பின்னால் நாம் தொழலாமா என்றலாம் இங்கு பாருங்கள் நபிகள் நாயகம் சலுல்லா ஹுலம் அவர்கள் எட்டு ஒன்பது வயது உள்ள ஒரு சிறுவரை அதுவும் நஃபில் தொழுகை கிடையாது இரவு தொழுகை தராவி தொழுகை மாதிரி அல்ல ஐவேலை தொழுகைக்கு இமாமாக நியமித்திருந்தார்கள் காரணம் என்ன அந்த மஹல்லாவில் மூத்த சகாபாவுக்கு மனப்பாடம் இல்லாத அளவுக்கு அந்த சிறுவருக்கு ஹுரான் மனப்பாடமாக இருந்தது ஆகவேதான் இந்த கண்ணியம் மக்களை தொழுகை என்கிற விஷயத்தில் வழி நடத்தக்கூடிய அந்த இமாமத் என்கிற அந்த கண்ணியத்தை நபீ சொல்லா சமர்கள் கொடுத்திருந்தார்கள் ஆக வெண்பானவர்கள் இஸ்லாத்தில் செல்வத்தின் அடிப்படையில் குடும்பம் கோத்திரத்தின் அடிப்படையில் கண்ணியம் அல்ல ஈமானின் அடிப்படையில் அமல் சாலை நற்செயல்கரின் அடிப்படையில் மார்க்க கல்வியின் அடிப்படையில் தான் கண்ணியம் என்கிற ஒரு பாடத்தை இந்த ஹதீஸ் நமக்கு இந்த கருத்த பெண்மணி தொடர்பான செய்தி நமக்கு தருகிறது அந்த பெண்மணி ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடையாது பெயர் கூட நமக்கு தெரியாது கருத்த பெண்மணி என்று ஒரு தன்மையோடு தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை தழுவி பள்ளிவாசலில் இருந்து பள்ளிவாசலை பெருக்குவார்கள் அந்த வேலைகளை எல்லாம் செய்வார்கள் என்று அந்த ஹதீஸில் சொல்லப்படுகிறது ஆகவே அவர்கள் இஸ்லாத்தில் வாழ்ந்து மரணித்த காரணத்தினால் அல்லாஹ் அவர்கள் கொடுத்த கண்ணியத்தை பாருங்கள் அவர்கள் ரசூலை பார்த்து நம்பிக்கை கொண்டதே பெரிய கண்ணியம் சஹாபி பெண்மணியாக ஆகிவிட்டார்கள் அதையும் தாண்டி அடக்கம் செய்து முடித்த பிறகு கூட நபிகள் நாயகம் சலாஹமர்கள் அந்த பெண்மணியுடைய ஜனாசா தொழுகை தொழுதார்கள் அந்த பெண்மணிக்காக நபிகள் நாயகம் என்று எவ்வளவு பெரிய பாக்கியம் அந்த பெண்மணிக்கு ரசூலுடைய பிரார்த்தனை அடைவது ரசூலுடைய துவாவை பெற்றுக்கொள்வது காரணம் என்ன இஸ்லாத்தை தழுவி அமல் செய்த காரணத்தினால் ஆகவே அன்பானவர்களே நாமும் யாரை வினசிக்கூடாது செல்வத்தின் அடிப்படையில் குடும்பம் கோத்திரத்தின் அடிப்படையில் வித்தியாசம் பார்த்து கண்ணியப்படுத்துவதோ இழிவுபடுத்துவதோ என்று செய்யக்கூடாது மாறாக மார்க்கத்தின் அடிப்படையில்தான் மக்களிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டும் எல்லாரையும் கண்ணியப்படுத்த வேண்டும் யாரும் இழிவுபடுத்தக்கூடாது அதில் குறிப்பாக யார் தகுவாதாரியாக வாழ்வார்களோ அத்தகைய மக்களை கூடுதல் கண்ணியத்தோடு நாம் பார்க்க வேண்டும் நடக்க வேண்டும் என்கிற ஒரு படிப்பினை இந்த சம்பவத்தில் உண்டு அதே போக அதுபோல் அன்பானவர்களே அந்த அறியாமை கால அந்த மக்கள் அந்த பெண்மணியை தேவையில்லாமல் சந்தேகப்பட்டு எந்த ஒரு ஆதரவும் கிடையாது தேவையில்லாமல் சந்தேகப்பட்டு எந்த அளவிற்கு இழிவாக நடந்து கொள்கிறார்கள் சொன்னால் அந்த பெண்மணியுடைய மர்மஸ்தானத்தை கூட அவர்கள் செய்தார்கள் ஒழித்து வைத்திருக்கிறாளா என்று பார்த்தார்கள் சொன்னால் யோசித்து பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு அறியாமை ஆனால் இதை இஸ்லாத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களாக இருந்தால் ஒருபோதும் இப்படிப்பட்ட செயலை செய்ய முடியாது செய்ய மாட்டார்கள் மாறாக முதலாவது சட்டம் என்ன யாரை குறித்தும் தேவையில்லாமல் சந்தேகப்படுவது ஹராம் தேவையில்லாமல் சந்தேகப்பட்டு அவர்களுடைய மானம் மரியாதை விஷயத்திலே இப்படியெல்லாம் செய்வதெல்லாம் அடுத்த கட்ட விஷயம் அடிப்படை சட்டம் எனது யாரை குறித்தும் தேவையில்லாமல் தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்திக் கொள்ளவே கூடாது வீணான எண்ணங்களை பல எண்ணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் சில எண்ணங்கள் பாவமாகும் எப்படிப்பட்ட எண்ணங்கள் தேவையில்லாமல் ஒருவரை குறித்து தவறாக யோசிப்பது ஒரு பொருளை நானே கீழே தொலைத்திருப்பேன் கீழே போட்டிருப்பேன் ஆனால் அந்த பொருளை தேடி பார்த்ததும் இல்லை என்று தெரிந்ததும் இன்னார் தான் எடுத்திருப்பாரோ கொஞ்ச நேரம் முன்னாடி இவர் இவர் தான் வந்து போயிருந்தார் இவர்தான் தான் எடுத்திருப்பார் என்றெல்லாம் தேவையில்லாமல் சிலரை குறித்து இவர்தான் தான் இருப்பார் திருட்டு போன்ற பாவத்தை அவர்கள் மீது அவதூறாக உள்ளுக்குள் யோசித்து கொண்டு பார்த்தால் கீழே விழுந்து கிடக்கும் ஆகா தேவையில்லாமல் இப்படி யோசித்தேனே என்று நாம் என்ன செய்வோம் தன்னை தானே பழித்துக்கொள்வோம் இப்படி தேவையில்லாமல் ஒருவரை குறித்து தப்பாக யோசிப்பதே மார்க்கத்தில் ஹராம் என்று சொன்னால் தேவையில்லாமல் அப்படி வீணான எண்ணங்களை கொண்டு வந்து அந்த வீணான எண்ணங்களின் அடிப்படையில் ஒரு பெண்மணி விஷயத்தில் இப்படியெல்லாம் நடந்து கொள்வது ஜாகிலியத்தான செயல்தானே தவிர மார்க்கம் அறிந்தவர்களாக இருந்தால் இப்படி செய்ய முடியாது ஆகவே முஸ்லிம்கள் அல்லாவை ரசூலை நம்பிக்கை கொண்ட மக்கள் ஒருபோதும் இப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடாது பல வருடங்கள் முன்பு நான் கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் ஆப்கானிஸ்தானிலே ஒரு பெண்மணியை செய்தார்கள் மக்கள் முஸ்லிம்கள் தான் இத்தனைக்கும் ஒரு முஸ்லீம் பெண்மணி அநேகமா ஃபர்ஹுந்தா ஏதோ அந்த பெண்மணியுடைய பெயர் அந்த பெண்மணிக்கும் தாயித்து கட்டக்கூடிய ஒரு நபர் தாய்த்துகள் விற்பனை செய்யக்கூடியவர் தாயத்து விற்பனை செய்து மக்களை ஏமாற்றக்கூடியவர் அந்த பெண்மணிக்கும் அந்த நபருக்கும் ஏதோ ஒரு வாக்குவாதம் அதற்கு அந்த பெண்மணி இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றாதீர்கள் என்று உபதேசம் தான் செய்கிறாள் அந்த ஆணோ இணை அந்த நபர் உடனே மக்களை கூட்டி இதோ பாருங்கள் குரானை இழிவாக பேசுகிறாள் என்று அவதூறு சொல்லி வந்த மக்கள் நினைச்சவில்லை விசாரிக்க கூட இல்லை இவன் சொல்வது சரியா அல்லது பெண்மணி நான் அப்படியெல்லாம் ஒன்றும் செய்யவில்லை நான் உபதேசம் தான் செய்தேன் என்றத பெண்மணி சொல்ல யார் என்ன செய்தார்கள் யார் சொல்வது உண்மை ஒரு விசாரணை கிடையாது உடனே ஒரு கூட்டம் வந்து அந்த பெண்மணியை அடிக்க தொடங்கி அதை பார்த்து மற்ற மக்களும் வந்து என்ன விஷயம் என்று கேட்க ஹுரான இழிவுபடுத்தி பேசிவிட்டால் எந்த விசாரணையும் கிடையாது எல்லா மக்களும் சேர்ந்து கொலைய செய்து விட்டார்கள் இது முஸ்லீம்கள் செய்யக்கூடிய வேலையாக இது காட்டு முராண்டித்தனமான செயல் ஒரு விசாரணை கிடையாது ஒரு ஆராய்வது கிடையாது தீர விசாரிப்பது கிடையாது உடனே அடிக்க தொடங்கி விடுவது இது ஒருபோதும் இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களின் செயலாக இருக்க வாய்ப்பில்லை இந்த பெண்மணி தொடர்பான அந்த சம்பவத்தை பாருங்கள் அப்படி தான் ஒரு விசாரணை கிடையாது ஒரு இது கிடையாது உடனே சந்தேகப்பட்டு அந்த பெண்மணியுடைய மானம் மரியாதை விஷயத்தில் விளையாடுவது அப்படிப்பட்ட செயலை தான் ஆப்கானிஸ்தானில் இருந்த மக்கள் செய்தார்கள் ஒருபோதும் இது முஸ்லிம்களுடைய செயல்களாக இருக்காது முஸ்லிம்கள் என்று சொன்னால் சக முஸ்லிம்களை குறித்து நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் வீணான எண்ணங்களுக்கு இடம் தரக்கூடாது சந்தேகங்கள் வந்தாலும் நிச்சயம் வேண்டும் இல்லை அவர் அப்படி செய்திருக்க மாட்டார் அவர் ஒரு முஸ்லிமான நபராச்சே ஆச்சே அல்லாவை மறுமையினாலே நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதராச்சே அவர் இப்படி செய்திருக்க மாட்டார் என்று எக்ஸ்கியூஸ் தான் தேடும் காரணம் தான் தேட வேண்டும் தெளிவான ஆதாரம் ஏதாவது கிடைத்தால்தான் அடுத்த கட்டம் இப்படி செய்திருக்க வாய்ப்புண்டு என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வர வேண்டுமே தவிர எடுத்த உடனே ஒருவரை குறித்து தவறாக யோசிப்பதோ அந்த தவறான எண்ணங்களின் அடிப்படையில் ஒரு நடவடிக்கை எடுப்பதோ அல்லா ரசூலை மறுமையினாலே நம்பிக்கை கொண்ட மக்கள் செய்யக்கூடிய செயல் அல்ல என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் சுபானுவத்தாலான மறைவருக்கும் சஹாபா மக்களுடைய சம்பவங்களை படித்து அதிலிருந்து படிப்பினை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவானாக أنا بشينك رجلاً ترني وآل ناري موري برت كوريه توفي آمين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين سبحانك اللهم بحمدك الله اللهم لا تستغفرك واتوب إليه